நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டா. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னராக ஆசர்பைஜானுக்கு சென்ற ஈரானுடைய ஜனாதிபதி விபத்துக்குள்ளாகி மரணித்த செய்தி அனைவருக்குமே தெரியும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மிக நீண்ட நேர தேடுதலுக்கு பிற்பாடே அங்கே பயணித்தவர்களினுடைய ஜனாசாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. விமானத்தில் மரணித்த ஜனாதிபதி மற்றும் அவரோடு சென்றவர்களுடைய ஜனாசாக்கள் இன்று பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. ஒட்டுமொத்த ஈரானுடைய மக்களும் அந்த ஜனாசாவில் கலந்து கொண்டுள்ளார்கள் என்றுதான் பார்க்க முடியும். இந்த காணொலியை பாருங்கள். அங்கே ஏதாவது ஒரு வெற்றிடமான ஒரு இடம் இருக்கிறதா என்று. அந்த அளவுக்கு அவருடைய ஜனாசாவில் கலந்து கொண்ட மக்கள் பல லட்சங்களை தாண்டியிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது.